சிவகங்கை மாவட்டத்தில் காவலாளி போலீசார் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் லாக்அப் மரணம் ஏற்பட்டது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு கட்சியினரும் இதற்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பான சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பது குறித்து காவல்துறையினர் உடனான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்ற நிலையில் காவல்துறையினருக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, காவல்துறையினருக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு, விவரங்கள்?
இன்று சட்ட ஒழுங்கு நிலை குறித்தாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் என்பது நடைபெற்றிருந்தது. அதில் குறிப்பாக பல்வேறு அறிவுறுத்தல்கள் என்பது காவல்துறை அலுவலர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவல் நிலையங்களில் புகார் கொடுக்க வருகின்ற அனைத்து பொதுமக்களிடமும் கண்ணியத்துடன் நடந்து கொள்வதோடு அவர்களின் புகார்கள் குறித்து குறிப்பிட்ட காலத்திற்குள் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற அறிவுறுத்தல் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறார். அதே போல கஞ்சா, கள்ளச்சாராய வழக்குகளில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கு விரைந்து தண்டனையை பெற்றுத்தர தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும், போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக தீவிர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் என்பதை விடுத்திருக்கிறார். அதே போல சட்டம் ஒழுங்கு தொடர்பான முக்கிய பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அது தொடர்புடைய காவல்துறை உயர் அலுவலர்கள் உடனடியாக ஊடகங்களை சந்தித்து அந்த பிரச்சனைகள் குறித்தாக தெளிவாக விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும், வதந்திகள் பரப்புவதை தடுத்திடவும் காவல்துறை மீதான நம்பிக்கையை நிலைநிறுத்தவும் இது உதவும் என்றும் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதே போல ஜாதி மத சமய பிரச்சனைகளில் ஈடுபடக்கூடியவர்கள், வதந்தி மற்றும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் பொதுமக்களை குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் ஈடுபட்டால் வழக்குகள் கூடுதலாக கவனம் செலுத்திட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். பொது இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவது குறித்தாக தொடர்ச்சியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதே போல குற்ற சம்பவங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை முழுமையாக ஈடுபட வேண்டும் என்றும் காவல்துறைக்கு ஒரு சில நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார். காவல்துறையினர் முழுமையாக செயல்பட சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் காவல்துறையினர் சட்ட ஒழுங்கை பேணி காத்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.